சில பேரை பார்த்திருப்பீங்க, எப்ப பார்த்தாலும் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சரி, ஏதோ முக்கியமான விஷயமா யோசிச்சுட்டு இருக்காங்க போலன்னு நாமளும் நினைப்போம். ஆனா உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே இல்லாத ஒரு சின்ன விஷயத்த மனசுக்குள்ளேயே போட்டு ஊதி ஊதி பெருசாக்கி அதுக்கு வருத்தமும் பட்டுக்கிட்டு சுத்தி இருக்கிறவங்களையும் வருத்தப்பட வச்சுக்கிட்டு இருப்பாங்க. This is called over thinking. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்களோட வீட்டுல கண்ணாடி பொருட்களே இருக்காது. ஏன்னா கண்ணாடி பொருட்களை ஹேண்டில் பண்றதுல அவங்களுக்கு அவ்வளோ பயம். டீ கடையில கூட யூஸ் அண்ட் த்ரோ கப் வாங்கி தான் டீ குடிப்பாரு. கேட்டா கண்ணாடி டம்ளர் கையில இருந்து கீழே தவறி விழுந்துடுச்சுன்னா ஒரு கண்ணாடி டம்ளரை கூட ஹேண்டில் பண்ண தெரியலங்கிற கெட்ட பேரும் எனக்கு வந்துரும், அப்புறம் ரொம்ப அசிங்கமாயிடும்னே சொல்லுவாரு. முதல்ல நானும் சரி சரின்னு விட்டுட்டேன். திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஒண்ணு தோணுச்சு. ஆமா, இவர மாதிரி எல்லாரும் கண்ணாடி பொருட்களை யூஸ் பண்ண பயந்துகிட்டே இருந்தா கண்ணாடி பொருள்ங்கிற ஒரு கான்செப்டே இருக்காதே. அப்புறம் தான் ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னோட அந்த ஃப்ரெண்ட் ஒரு கண்ணாடி பொருள் உடையறதையும் உடைக்கிறதையுமே யோசிச்சு கற்பனை பண்ணி பாக்குறாரு. அதனாலதான் அதை சரியா யூஸ் பண்ணலாங்கிற இன்னொரு ப்ராபபிலிட்டி அவர் கண்ணுக்கே தெரியல. மத்த எல்லாரும் அதே கண்ணாடி பொருட்களை சகஜமா புழங்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சின்ன அனெக்டோட்ல என்னோட அந்த ஃப்ரெண்ட் ஓவர் திங்கர். அந்த சின்ன விஷயத்த அவ்வளோ பெருசாவும் அவ்வளோ நெகட்டிவாவும் நினைக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஹானஸ்டா நம்மள பலருக்கும் பல விஷயங்களை இந்த மாதிரி ஓவர் திங்கிங் வந்து ஓவர் டைம் பார்த்துட்டு நம்ம தூக்கத்தை எல்லாம் கெடுத்துட்டு போயிருக்கோம். பட் இனிமே இந்த பிரச்சனையை பத்தி கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த ஓவர் திங்கிங்கை எப்படி ஓவர் கம் பண்றதுன்னு தான் இப்போ நான் சொல்ல போறேன். ஆக்சுவலா ஓவர் திங்கிங்கிற வார்த்தைக்கு பொருள் நார்மலா திங்க் பண்ற விஷயத்த கொஞ்சம் அதிகமா திங்க் பண்றதுங்கிறது தான். இது ஒரு சாதாரண டேர்ம் தான்னாலும் நெகட்டிவ் கனோட்டேஷன்ல மட்டும்தான் யூஸ் பண்ணப்படுது. அதுக்கு காரணம் நாம நெகட்டிவான விஷயங்களை மட்டும் ஓவர் திங்க் பண்ணி கஷ்டப்படுறது தான். இப்போ ஒரு சேஞ்சுக்கு நீங்க எப்பவும் பண்ற மாதிரியே ஓவர் திங்க் பண்ணுங்க, ஆனா பாசிட்டிவான விஷயங்களை பண்ணுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுதுன்னா அது தப்பாகிட்டா என்ன பண்றது, அந்த தப்பு எப்படியெல்லாம் உங்களை பாதிக்கும், அடுத்து என்னென்ன வேலைகள்லாம் தடைப்பட்டு போகும்னு யோசிச்சு பழகாதீங்க. அதுக்கு பதிலா அந்த விஷயம் சரியா நடந்தா அதுக்கப்புறம் என்னென்ன நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் அது மூலமா உங்களுக்கு வரும், உங்க லைஃப் எவ்வளவு சூப்பரா மாறும்னு கற்பனை பண்ணி பாருங்க. முதல்ல பண்ணதும் ஓவர் திங்கிங் தான், அடுத்து இப்ப நான் பண்ண சொல்றதும் ஓவர் திங்கிங் தான். நெகட்டிவ் ஓவர் திங்கிங் உங்களை வருத்தப்பட வைக்கும், பாசிட்டிவ் ஓவர் திங்கிங் நம்மளை வாழ வைக்கும். சோ மொத்தத்துல செடி ஒண்ணுதான், அதுக்கு நீங்க ஊத்த போற தண்ணி சுடு தண்ணியா பச்சை தண்ணியாங்கிறதுலதான் இருக்கு வாழ்க்கைங்கிற செடியோட வளர்ச்சி. உன் வாழ்க்கை உன் கையில்.